ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். இன்றைக்கு பொதுவான ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கிறேன். என்னென்னா, மழை, காற்று, புயல், பூகம்பம், இப்படி நிறைய எல்லாம் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் வந்து கொண்டும் இருக்கிறது. இதில் வந்து ஒரு இல்லை பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை, வருது எல்லாமே. மழை வருது, புயல் வருது. ஆனால் இது எல்லாமே இயற்கையாக நடக்கும் விஷயங்கள் தானே. மழை காலத்தில் மழை வரும், வெயில் காலத்தில் அதிகமான வெயில் அடிக்கும், பனிக்காலத்தில் அதிகமான பனி அடிக்கும். இதெல்லாம் நாம் பார்த்து கொண்டு தான் காலங்காலமாக வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது என்னவென்றால், எப்படி பிறப்பு எப்படியோ அதுபோல் தானே இறப்பும். அது மேலே அது போல தானே இந்த உலகம் ஆரம்பித்து எத்தனை யோகங்கள் எப்படி ஆயிற்றோ யாருக்கு என்ன தெரியும்? அதற்கு அழியும் நேரம் வந்து விட்டதோ என்னமோ, யார் கண்டார்கள் இல்லையா? நாம் நிறைய விஷயங்களை பார்த்து விட்டோம் இந்த நம் வாழ்நாட்களில். சுனாமி, மழை வெள்ளம், அப்புறம் என்ன அதை நம்ம அது பேர் என்ன, என்ன ஒரு இது உடம்பு செத்து போயிட்டாங்களே நிறைய பேர், அது மாதிரி உடம்புக்கு ஜுரம் வந்து செத்து போனாங்களே, பேர் மறந்துட்டேன் நான். அவங்க அது மாதிரி கும்பல் கும்பலாக செத்து போனாங்களே. இது மாதிரி நிறைய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் வாழாமல் இல்லை, எல்லாம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். வேறு என்ன பண்ண முடியும் இந்த உலகில் இல்லையா? இந்த எறும்பு இருக்கிறது, புழு இருக்கிறது, பூச்சி இருக்கிறது. நாம் நடக்கும்போது மிதித்து கொண்டு தான் போகிறோம், நமக்கே தெரியாது. அதுக்காக அந்த உயிரினங்கள் இல்லாமலா இருக்குது? உயிரினங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது, நாம் அதுகளும் இறந்து கொண்டு தான் இருக்கிறது. அது போல தான் நாமும் என்று வைத்துக்கொள்வோம். சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள், சுனாமி அந்த இது வரும், பயம், கடல் பொங்கும், அது வரட்டுமே, என்ன இப்போ அதுக்காக வந்தால் போக போகிறோம், அவ்வளோதானே. இந்த உலகம் சாவை பார்க்கவில்லையா, பிறப்பை பார்க்கவில்லையா, இறப்பை பார்க்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்குது. இந்த உலகமும் பார்க்குது, அதில் உள்ள மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் வரட்டும், அது ஒன்றும் பெரிய விஷயங்கள் இல்லை. மக்கள் யாரும் அதற்காக பயப்பட வேண்டாம். இருக்குது சில பேர் சொல்கிறதெல்லாம் பொய்யல்ல. இந்த அனுமோகர்லாம் சில விஷயங்களை சித்தர்கள், அவர் சொல்லலை, சித்தர்கள் சொன்ன விஷயங்களை சொல்லுகிறார். அதெல்லாம் உண்மையாகத்தான் இருக்கிறது. நானே ஒரு சில விஷயங்களை கேட்டிருக்கிறேன். என்னவென்னா, ஒரு ஒரு டெய்லர் ஒருத்தர் வந்து தள்ளிக்கிட்டே வருவார். அவரை பார்த்தா அப்படியே நம்ம இந்த திருவண்ணாமலையில் இருக்கிற சாமியார் மாதிரி தான் இருப்பார். அவர் பார்த்தா அழகாக தைப்பார். நான் அவர் வந்தாக்கா அவர்கிட்ட துணி கொடுத்து ஜாக்கெட்லாம் தைச்சி தர சொல்லுவேன். வாசலில் உட்காந்து எய்த்தாப்பில் உட்காந்து அழகாக அவர் பா அவர்கிட்ட மிஷினை பார்த்தீங்கன்னா சாமிகள் படம் சுற்றி மாட்டியிருப்பார். அது எப்படி மாட்டியிருக்காரோ ஆணி அடித்து தெரியல, இந்த மிஷின்லேயே மாட்டியிருப்பார், வச்சுருப்பார். காவி உடை தான் அணிஞ்சிருப்பார். ஆனால் அழகாக தைச்சி கொடுப்பார். பேசிக்கிட்டு பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சித்தர்கள்லாம் பேசுவாங்களே புரியாத மொழிகள், அது மாதிரி தான் பேசுவார். சொல்லுவார், இந்த மாதிரி கொஞ்சம் எதையாவது அது விஷயமா பேச, துணி விஷயமா பேச அப்படின்னா சொல்லுவார், வருங்காலத்தில் பாருங்கம்மா எல்லாம் தனியாக பேசிக்கிட்டே போவாங்க, தனியாக பேசுவாங்கம்மா. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரிலாம் பேச மாட்டாங்க, அவங்களா பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போவாங்க. அப்படி எதையாவது ஒரு வார்த்தையில் லொடுக்கு லொடுக்குன்னு சொல்லுவார். நான் சொல்வது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி. அப்போது அதெல்லாம் நடந்து கொண்டு தானே இருக்கிறது. இப்பொழுது தனியாக செல்ஃபோனை காதில் இயர்ஃபோனை வச்சுட்டு பேசிட்டு தான் போகிறாங்க. நிறைய பார்க்குறோம். இது மாதிரி விஷயங்கள் வந்து எதிர்காலத்தை க கணித்து சொல்லும் ஆற்றல் சில பேருக்கு இருக்கத்தான் செய்கிறது. அவர்கள் வந்து இந்த மாதிரி சித்தர்களாக இருக்கிறார்கள், சாமியை நோக்கி இருப்பவர்களாக இருக்கிறார்கள். அதிலெல்லாம் தவறொன்றும் இல்லை, இருக்கட்டும். ஆனால் யாரும் அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு தோணுதில்லை இவங்கெல்லாம் சொல்லும்போது என்ன இந்த உலகம் இந்த பூமியெல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்காது அப்படின்னு. இந்த நிலையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, முடிந்தவரை இருப்பதை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் இல்லையா, உங்களுக்கு போக தான தர்மம் பண்ணுங்கள், புண்ணியங்களை சேர்த்து கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் நம்ம வாழ்ந்துருவோமா அப்படின்னா என்ன? அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். நம்ம நம்ம என்ன அப்படியே சாகா வரம் பெற்றோமா அப்படின்னு ஒரு சிலர் நீங்கள் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஆனாலும் நாம் இருக்கும் நம்ம இப்படி நினைத்து கொள்ளுங்க, நம்ம மூணு வேளையும் சாப்பிட்றோம், இன்னும் இல்லாதவங்க யாராவது ஒருத்தவங்க ஒரு வேளை சாப்பிட்டுமே அப்படின்னு நினைங்க. அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கே திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இருப்பவர்கள் இருப்பதை பகிர்ந்து கொடுங்கள், கஷ்டப்படுபவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன போகும்போது கொண்டுட்டு போக போகிறோம். இதுக்கு இதற்கு முன் இறந்தவர்கள் அம்மையார் ஜெயலலிதா வரைக்கும் எடுத்துக்கொள்ளுங்களேன், என்ன கொண்டு போனார்கள்? ஒன்றுமில்லை. ஐயா கலைஞரை எடுத்துக்கொள்ளுங்கள், என்ன போனார்கள்? அவர் பேசிய வார்த்தைகளும் அவர் செய்த செயல்களும் தான் நம் நினைவில் நிற்கிற நின்று கொண்டிருக்குமே தவிர அவர் செல்வங்களை ஒன்றும் கொண்டு போகவில்லையே. பெரிய பெரிய ஆட்கள், காமராஜரை எடுத்துக்கொள்ளுங்கள், கக்கனை எடுத்துக்கொள்ளுங்கள், இன்னும் நிறைய பெருந்தலைவர்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள், பெரியார், எல்லாரையும் சொல்கிறேன். நிறைய பேர் நம்ம எனக்கு அடுக்கா சொல்ல வரல, எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை சொல்லிவிட்டேன். அப்படியெல்லாம் என்ன கொண்டு போனாங்க எல்லாரும்? காமராஜரிடம் ஒன்றுமில்லை, கொண்டு போகவில்லைன்னு வச்சுக்கோ. இருக்கப்பட்டவங்க அம்மா ஜெயலலிதா இருந்தாங்களே, அவங்க என்னத்தை கொண்டு போனாங்க? அவங்க டாய்லெட் முதற்கொண்டு தங்கத்தில் தான் இருக்கணும் பேசிக்கிட்டாங்க. என்ன கொண்டு போனாங்க? ஒன்றும் இல்லை. அது போல தான் நாமும் இல்லையா?
த- தர பொருளை வைத்து தராதரம் உயர்ந்திருக்கலாமே ஒழிய எல்லாரும் ஒரு மனிதர்கள் தான். ஆகையால் நீங்கள் இருக்கும் வரை வந்து இந்த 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 மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். பயப்பட மாட்டீங்க. எல்லாரும் இப்போ என்ன மாதிரி தெளிவாகவும் இருப்பீங்க. ஒரு சிலருக்காக இது சொல்கிறேன் நான் இந்த விஷயத்தை. நம்ம தைரியமாக இருக்கும் நாட்களில் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எதை எதை அனுபவிக்கலையேன்னு கவலை இருந்ததோ இருக்கப்பட்டவங்க எல்லாம் அதை அனுபவிச்சிருங்க, அனுபவிங்க, என்ஜாய் பண்ணுங்கள், லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுங்கள். இது என்னுடைய தாழ்மையான என் சொந்த கருத்தில் இதை நான் சொல்லுகிறேன். தவறு இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.